வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட் கிடச்சிது, அதை பற்றி பேசுகிறோம். இப்போ நான் வந்து வெளியே இருக்கிறேன். அதனால தான் ரொம்ப வேண்டியவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு எஸ் டாக்டர் வீட்டில் இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் இருன்னு வைங்களேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அங்கேருந்து ஒரு வீடியோ. ஓகே, ரெக்கவர் ஆகிட்டாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது, ரெக்கவர் ஆகிட்டாங்க. ஓகேவா? ரைட். வீடியோனா இது ஐஸ்வர்யம் நம்ம சொல்கிறேன்ல, ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யத்தோடு இது அப்படி இப்படின்னு. ஐஸ்வர்யம்னா அது பணக்கட்டோ லாக்கரில் வைக்கிற தங்கமோ இல்லை அப்படின்றாங்க. அதாவது அது வந்து ஒரு நல்ல விஷயம். நம்ம நினைப்போம் ஐஸ்வர்யமானா ரொம்ப நம்ம பசங்க ஐஸ்வர்யமாக இருக்கணும் அப்படின்னா பணம் மட்டும் பீரோ இருந்தால் வாழ்க்கை கிடையாதுங்க. அதே மாதிரி தங்க கட்டி வைரம் ஆரோக்கியம் மட்டும்தான் ஐஸ்வர்யம். ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் அந்த இதில் நான் பேசுகிறேன். ஓகேவா? அந்த ஐஸ்வர்யம் எங்கெங்கே வருது பாருங்கள். வீட்டு வாசலில் பெண் பிள்ளையின் கொலுசு ஒலி ஐஸ்வர்யம். அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு கொலுசு போட்டால் அந்த சவுண்டு வருது பாருங்கள், ஜல் ஜல்னு. அது கேட்டாலே வீட்டில் ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். அது பெண் குழந்தை இருக்கிற வீட்டில் கொலுசு. எங்கள் வீட்டில் அப்படி பார்க்க போனால் குருவியெல்லாம் கூடு கட்டியிருக்கு, அதுவே வந்து கட்டுதுங்க. அது மார்னிங்கில் அந்த கிச்சு கிச்சுன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள், அது அவ்வளோ அழகாக கேட்கும். அது எங்களுக்கு கிடைச்ச ஐஸ்வர்யம். நிறைய பேர் குருவியை வந்து கூண்டு வச்சு வளர்ப்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம வெறும் அட்டைப்பெட்டி, இந்த ஃபேன் வாங்கினது அட்டைப்பெட்டி எடுத்து மாட்டியிருந்தேன். அதிலே அதுவே கட்டிட்டு ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் வருவாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது எங்களுக்கு கிடைச்ச ஐஸ்வர்யம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அட்டைப்பெட்டி வைங்க, கூட ஒரு மக்கில் தண்ணி வைங்களேன், நெல்லு கில்லுன்னு போட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் சீக்கிரத்தில் வராது, ஒரு 4-5 வாட்டி வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு தான் வரும். பார்த்துட்டு அதுவே கூடு கட்டும். நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், அது என்ன நம்ப முடியல. என்னன்னு தெரியுமா? வீட்டுக்கு வந்தவுடன் சிரிப்போடு எதிரில் ஒரு மனைவி ஐஸ்வர்யமா. இது எங்கன்னா நடக்குமா? நடக்கும். எங்கன்னா சிரிப்போடு வராது, கொஞ்சம் கடுப்போடு தான் வரும் அப்படின்னு. இருந்தாலும் அந்த கடுப்பை நம்ம சிரிப்பாக மாற்றி அது ஒரு ஐஸ்வர்யமாக நம்ம எடுத்துக்கணும். அதுதான். அதே மாதிரி எவ்வளோ வளர்ந்தாலும், நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருந்தாலும், அதாவது இந்தியா ஜனாதிபதியாக இருந்தாலும் அப்பா திட்டும் திட்டு தான் அவங்க ஐஸ்வர்யம். எவ்வளோ பெரிய நீ ஜனாதிபதியாக அவன், டேய் என்னடா பண்ணுற நீ அப்பா அப்படின்னு அப்பா திட்டினா தான் அது அவர், அதுக்கு ஒரு மரியாதை. அதுதான் அவருக்கு கிடைச்ச ஐஸ்வர்யம். அம்மா கையில் உணவு சொல்லவே வேணாம். நீங்கள் எது கொடுத்தாலும், அதாவது சில நேரத்தில் நம்ம அம்மாக்கெல்லாம் வீட்டில் சாப்பாடு இருக்காது ஒவ்வொரு டைமில். அதாவது சாப்பாடு பண்ணியிருக்கும்போது யாருன்னா ஒரு சாப்பிட்டு போயிடுவோம். அந்த டைமில் நம்ம வருவோம். எதிர்பாராத நேரத்தில் நம்மளுக்கு சாப்பாடு இல்லாத நேரத்தில் கூட அவங்க ஏதோ ஒன்று செய்வாங்க, கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று இட்லியோ தோசையோ ஏதோ டிஃபனோ செய்வாங்க. அது ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைக்கிறது.
அதே மாதிரி இன்னொன்று பாருங்களேன், இன்னொன்று நடக்காது, சண்டை தான் வரும். இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க, மனைவி பார்க்கும் ஓரக்கண் பார்வை ஐஸ்வர்யமா. ஏங்க அந்த ஓரக்கண்ணை தான் ஓராயிரம் அர்த்தங்குது. நம்மளுக்கு செலவு வைக்க போகிறான்னு அர்த்தம். அதனால் இந்த ஐஸ்வர்யத்தை நம்ம எடுத்து ஜாலியாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பசுமையான மரங்கள், பயிர் நிலங்கள் ஐஸ்வர்யம். அந்த நிலங்களும் மரமும் நம்மள்தான் இருந்தால் அது ஐஸ்வர்யம் தான். இன்னொருத்தர் மரம் வயலை பார்த்து நம்ம எங்கே அது பார்வைக்கு ஐஸ்வர்யமாக இருக்கும். அதுவே நம்மள்தான் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இளம் சூடு சூரியன், அதாவது மார்னிங் 7 மணிக்கு அந்த வெயில் இளம் சூடு படுத்து போகிற அது ரொம்ப நம்மளுக்கு இதமாக இருக்கும். நல்ல ஒரு பனி காலத்தில், குளிர் காலத்தில் அந்த சூடு தான் தேவை. இப்போது ஒரு குழந்தை பிறக்கணும்னு வைங்களேன், அந்த டாக்டரே சொல்லுவாங்க, பிறந்த குழந்தை ஒரு வாரத்துக்கு நீங்கள் அந்த இளஞ்சூரியனில் வைங்க. அது பார்த்தோன்னா இது அதான் விஷயம். இதோ வரேன், அடுத்து இப்போ பேசிட்டே இருக்கிறேன். இளம் சூடு சூரியன் ஐஸ்வர்யம். இந்த பிறந்த குழந்தைக்கு ஒரு 1 வீக் வரைக்கும் நம்ம அந்த இளம் சூடு உடம்புல பட்டதுன்னா அதனுடைய பாக்டீரியாஸ் நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க, கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளும் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஐஸ்வர்யம் தான் உண்மையிலேயே. அதே மாதிரி உலகில் நம்மை தழுவி கொண்டிருக்கும் இந்த பஞ்சபூதங்கள் உண்மையிலேயே சூப்பருங்க. அது பஞ்சபூதம்னா என்ன? இந்த நெருப்பு, காற்று, தண்ணீர், என்ன நெருப்பு, காற்று அப்படின்னு 5 பூதங்கள். சில பூதங்கள் ஞாபகம் வரல, நீங்களே ஞாபகம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னொன்று, பால் வடியும் குழந்தையின் சிரிப்பு ஐஸ்வர்யம்.
டாக்டர் சொல்லிட்டாருமா, இந்த வகை மாத்திரை மட்டும் உண்டா அப்படின்னு.
அது உண்மைதான். இப்போது நம்ம வீட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ வெளியே போகிறோம், ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், ஒரு ட்ரெயினில் போகிறோம், ஒரு இடத்துல போகிறோம்.
அதனால அவனை ரெகுலர் தான் அது.
அப்போ அந்த குழந்தைங்களுடைய சிரிப்பு, அந்த குழந்தை எனக்கு உண்மையிலே நம்மளை யாருன்னு தெரியாது,
நான் பெருசாக ஏன்
ఇస్తారు ఇస్తారు.
நம்ம அதுக்கு யாருன்னு தெரியாது. அது ஒரு சிரிக்கும்.
ப்ரெஷர் மாத்திரமா?
அது வந்து வில்லங்கம் இல்லாத சிரிப்பு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சிரிப்பு, அது ஒரு ஐஸ்வர்யம்.
అవును అవును.
உண்மையிலே அது சூப்பர். அதேமாதிரி இயற்கை அழகு, அது ஒரு ஐஸ்வர்யம். இயற்கை அழகு மீன் நம்ம நிலா வந்து ஒரு அப்படியே ஒரு நம்ம வீட்டுக்கு மேலேயே வந்தோன்னா அது ஒரு அழகு. சூரியன் உதிக்கிறது தான் அழகு, மறையிறது தான் அழகு. அதே மாதிரி இந்த பறவைங்க பறக்கிறது கும்பலாக பறந்து போச்சுன்னா சில நேரத்தில் அதை பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஷேப் கிடைக்கும், ஒரு மாதிரி டிசைன்ஸ் போடும். அதெல்லாம் ஒரு அழகு.
அவ வகை மாத்திரை சேர்த்தான் சொன்னா.
அதெல்லாம் இயற்கையின் அழகு. உதடுகளால் சிரிக்கும் உண்மையான சிரிப்பு.
ஏ வகைய
நம்ம உண்மையாக நிறைய பேருக்கு அது கிடைக்காதுங்க.
ఇస్తా ఇస్తా.
சில பேர் உண்மையாக சிரிப்பாங்க, உதடுகளால் சிரிக்கும்.
எங்கே இருக்குன்னு தெரில மாத்திரை.
அதாவது நம்ம
డాక్టర్ இருக்கு.
ஆ,
எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல்
டாக்டர் டாக்டர்
இங்கே வச்சிருப்பானா?
ஒரு அந்யோன்யமான
மாத்திரை
இல்லை இங்கே வைக்கல.
சிரிப்பு அதுதான் உண்மையான இது.
நம்மக்கிட்ட தான் இருக்கும்.
நான் இங்கே வைக்கல, எடுத்துன்னு வராங்க.
அது கிடைச்சதுன்னா ஐஸ்வர்யம்.
இல்லைப்பா, அந்த மாத்திரை மட்டும் நம்மக்கிட்ட இருக்கும்.
பெரும்பாலும் உண்மையான சிரிப்பு எங்கேயும் கிடைக்காது. ட்ரை பண்ணுவோம்.
அதே மாதிரி அவசரத்தில் உதவும் நண்பன் உண்மையிலேயே சூப்பருங்க.
பாவனா
அதாவது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவுறவன் தாங்க நண்பன்.
நம்ம குடுக்கக்கூடாது, அவங்க தான் தருவாங்களாம்.
அது நம்ம நிறைய எதிர்பார்க்குது ஃப்ரெண்டுக்கிட்ட தான்.
யார் கோயிலுக்கு?
சிஸ்டர் வருவாங்க.
எதுனாலும் உடனே கிடைக்கும். அதாவது செய்கிறோமோ இல்லையோ, ஏய் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறான் பாரு, அந்த மாதிரி ஃப்ரெண்டு
மணி 9ஆ இல்லை?
இல்ல 8 தான் ஆகும்.
கிடச்சுன்னா அதுதான் உங்களுக்கு ஐஸ்வர்யம். ஓகேவா? அதே மாதிரி புத்தி உள்ள குழந்தைகள், புத்தி உள்ள குழந்தைன்னா படிப்பு,
8ஆ?
8 தான்.
அவனே ஸ்கூலுக்கு போயிட்டு அவனே வந்து ஹோம்ஒர்க் பண்ணி அவன் வேலையை அவனே பண்ணிட்டு செய்கிறான் பார், அது பெரிய ஐஸ்வர்யம். சில பசங்க நம்ம டியூஷனில் சேர்ப்போம், சில பசங்க அதுங்களே படிக்கும். அது மாதிரி படிச்சுன்னா அவன் வேலையை அவனே பார்த்துப்பான். அதாவது பேரண்ட்ஸுக்கு ட்ரபுள் இல்லாமல் மெயினாக செல்ஃபோன் நோண்டாமல் இருக்கிற பசங்க கிடச்சதுன்னா பெரிய ஐஸ்வர்யம், பொக்கிஷம். ஓகேவா? அதே மாதிரி சொல்கிறேன் பாருங்கள், குழந்தைகள் படிக்கும் படிப்பு ஐஸ்வர்யம். அதுதான் சொல்கிறேன். குழந்தைங்க அதுங்களே படிச்சுன்னா திடீர்னு அவனே வந்து நான் ஹோம்ஒர்க் போய் விளையாடுறா அப்படின்னு நம்ம சொன்னால், இல்லை இல்லை நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறான் பாரு. அதை மாதிரி பசங்க கிடச்சுன்னா பெரிய பெரிய ஐஸ்வர்யம். ஓகேவா? அதே மாதிரி கடவுள் கொடுத்த உடல் ஆரோக்கியம் ஐஸ்வர்யங்க. கடவுள் வந்து எல்லாருக்கும் உடம்பு படைக்கிறாங்க. சில பேர் பார்த்தோன்னா எப்போ பாரு எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரியே இருக்குது, ஒருத்தர் தலைவலி எப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு மார்னிங் 8 மணி வரைக்கும் தலைவலி வரும் அப்படி இப்படின்னுவாங்க, டென்ஷனாக இருக்கும், கை கால் வலின்னுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் நோயின்றது வரும் போகும், அது மாதிரி தான் சந்தோஷம். ஏன்னா ஃபுல் ஆரோக்கியத்தில் யாருமே இருக்க முடியாது. இருந்தாலும் அவன் மனுஷனு கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் நோய் இருக்கும். அதான் நோய் மீன் நடந்தால் கால் வலிக்கணும், அது பேர் தாங்க உடம்பு. நான் எவ்வளோ தூரம் நடப்பேன், எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னா அதுக்கு பெரிய ஃபால்ட்டு எதுவும் இருக்குன்னு அர்த்தம். அதனால் ஆரோக்கியமான உடம்பு கொடுத்த கடவுள் கொடுத்தான்னா அது ஒரு ஐஸ்வர்யம். ஒருவருக்காவது உதவி செய்யும் மனசு ரொம்ப முக்கியங்க அது. அதாவது நம்மகிட்ட இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இருக்குதோ இல்லைன்னா இருக்கிறதுக்கு கொடுக்கணும். இப்போ அதுக்குன்னு ரோட்டில் நம்ம போயிட்டு டிராஃபிக்கில் நிற்கும் போது ஒருத்தர் வந்து ஐயா பசி எதுனா 50 ரூபா கொடுத்தா அவன் நேராக அவன்கிட்ட இருக்குதா இல்லையா நமக்கு தெரியாது, கூப்பிட்டுருவான். அவன் நேராக அவருக்கு கடைக்கு போயிடுவார், கவர்மெண்ட் கடைக்கு. அது மாதிரி போகக்கூடாது. ஏதோ நல்லதை வயசானவங்களுக்கு நம்ம ஒரு சாப்பாடு செலவோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டா அது நிம்மதி, அது ஒரு ஐஸ்வர்யம். அதே மாதிரி ஐஸ்வர்யம்னா கையால் எண்ணும் பணக்கட்டல்ல. இப்போ நம்ம வந்து அது வந்து அந்த மாதிரி ஐஸ்வர்யம் only for bank manager, bank cashier தான் கிடைக்கும்.
file எட்டு போகிறேன் ஃபைலு.
ஏன்னா அவங்க தான் டெய்லி கட்டுக்கட்டாக பணம் அனுப்புவாங்க, எண்ணுவாங்க. மீதி பேர் யாரும் எண்ண முடியாது. பேங்க் கடைக்காரு, நகை கடைக்காரு, இவங்க தான் எண்ணுவாங்க.
ఫైల్ ఉంది ఏదో.
அது அதே மாதிரி மனசு அடையும் சந்தோஷம்.
ఆ.
ஒரு விஷயம் ஒரு காரியம் நம்ம பண்ணுறோங்க, அப்போ வந்து
కన్ను మూసి నిద్రపోమా.
மாத்திரை
நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இப்போ நம்ம பொண்ணு பையனை கல்யாணம் பண்ணுறோம், நிம்மதியான இடத்துல சந்தோஷமான இடத்துல. ஃபோன் பண்ணும்போது டேடி நல்லா இருக்கேன், அம்மா நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க பாரு, அது நம்மளுக்கு சந்தோஷம்.
டாக்டர் வச்சுனாரு அப்போ நான் எல்லாத்துக்கும்
నేను ఇస్తా,
பசங்களாம் எப்படிம்மா இருக்கு,
ஏன் மாத்திரை
ఇస్తా.
நல்லா இருக்கு. அந்த மனசு நமக்கு அடையுது பாருங்கள், அதுதாங்க சந்தோஷம்.
வச்சா
ஓகே, அது பேர் ஐஸ்வர்யம். இது மாதிரி நம்ம சுற்றி உள்ள நல்ல உண்மையான ஃப்ரெண்டுங்க தான் ஐஸ்வர்யம்.
எதிர்கால பெருமாள்.
அது உண்மைங்க. ஏன்னா உண்மையான ஃப்ரெண்டு கிடைக்கிறது கஷ்டம். கிடச்சுன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே கிடையாது. வேறு எதுவுமே வேண்டாம், பணம் வேணாம், பைசா வேணாம், எதுனாலும் உண்மையாக நம்மளுக்கு நம்ம விழுந்து போகிற இடத்துல பிடிக்கிறவன், அது மாதிரி ஐடியா கொடுக்குற ஃப்ரெண்டுனா நம்மளுக்கு அதை விட லக் வேறு எதுவுமே கிடையாது.
நேற்றுக்கு நைனுக்கு மாத்திரை இச்சு விட்டாரு.
My list of ஐஸ்வர்யம் போட்டு அதில் என்ன போடுறான்,
O ఇచ్చి వచ్చివరా?
ఇస్తా.
எத்தனை வயது ஆனாலும் உரிமையுடன் வாடா போடா என்று
పోలీసు
డాక్టర్ వచ్చిస్తుంది,
பேரும் பாலிய நண்பர்கள். உண்மைங்க அது. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
సిస్టర్ వచ్చిస్తుంది.
நல்ல ஒரு 80 வயசு ஆளுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் மாமனாரே எடுத்துக்கோங்க, அவருக்கு 92 வயசு ஆகுது.
కాదు కాదు, నైన్కి
నైనకు అరి అరి ఇస్తుంది అరి.
ஆமாம், 90 மேலே இருக்கும் வயசு.
వేసేసినారా?
அவர் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசுவாங்க, டே மச்சான் எப்படி இருக்கு,
మరి
నైన్కి వేస్తుంది.
மாமா எப்படி, அதாவது அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஷையாக இருக்கும்,
టిఫిన్ తినేసి ఆ మాత్ర కావాలి
ఇస్తుంది
சந்தோஷமாக இருக்கும்.
కదా.
ఇస్తుంది.
சே என்ன ஏன் கேட்டால் இவர் சொல்லுவார், ஏங்க நான் அவனும் 2வதுலேருந்து படித்தேங்க, 5வதுலேருந்து படித்தேங்கன்னு சொல்லுவார்.
ఆ మెయిడ్ మెయిడ్లా వచ్చి ఇచ్చిన ఆ పిల్ల వస్తాను కాదే.
இதெல்லாம் கேட்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி பாலிய சிநேகம் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
పులిజలేదు
ஆனால் எனக்கு இருக்கிறாங்க, அதில் நான் பெருமை.
పోయినారు.
ஏன் அது இந்த வாட்ஸ்அப் வந்து நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம டீலிங் வச்சுக்கணும்.
ఆ పిల్లమా, ఆ పిల్ల అది వచ్చి ఇచ్చింది నాయనకి.
டெய்லி நான் குட் மார்னிங் வைப்பேங்க. குட் மார்னிங்கா, வணக்கம்,
నాకు
నీకుడా?
இனிய காலை வணக்கம் அப்படிலாம் போட மாட்டேன்.
నైనకి నైనకి
ஏதோ ஒரு ட்ரெண்டாக போடுவேன். அதை பார்க்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு பூஸ்ட் ஆகும். சரி, ஒரு சிரிக்கணும் ஒரு செகண்டு.
నాకు சரிம்மா, నాయనకు
எல்லாம் எதை பற்றி வேணால் போடுவேன்.
నైనకి தான் అరి అరి ఇస్తుంది అరి.
அதாவது நோ ஏஜ் நோ பார்னுவாங்க, அது மாதிரி எது வேணாலும் போடலாம், தமாஷாக போடலாம் அப்படின்னு. சில நேரத்தில் அதை பார்க்கறதுன்னே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, டேய் உன் வாட்ஸ்அப் பார்த்தேன்டா, மைண்டே எனக்கு ரிலாக்ஸ் ஆகிடுச்சுமா. அது பேர் தாங்க. அதுதான் நம்ம உரிமையாக வாடா போடான்ற பேசுகிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கணும்.
తెల్లారితే గొంతుకు మున్నాడి ఒక రెండు ஒன்றரை మాత్ర
அதே மாதிரி மனைவி கணவன் வந்து மனசில் ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கும் போது அதை வாங்கி கொடுக்கணும்.
పెంచి తాగేసి తాగినాక
கொண்டு வரும் அன்பான மனைவி ஐஸ்வர்யம். அது என்னென்னா, கணவன் மனைவி மனதில் ஒரு பொருளை நினைக்கும் போது
అది మాత్రంతా ఇచ్చి ఉండవా నాయన.
ఇచ్చేస్తుంది ఇచ్చేస్తుంది ఇస్తుంది.
கொண்டு வரும் அன்பான மனைவி ஐஸ்வர்யம் தான்.
నైన్ తినేసినారు.
அது எப்படின்னா, ஒரு நிமிஷம்.
பகவானை.